ஏசாயா 45ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்கிறது, அந்தரங்கத்திலும் அந்தகாரத்திலும் நான் பேசினதில்லை என்று சொல்லி. அந்தரங்கத்தில் ஏன் பேசினதில்லையாம்? அங்கே பிதாவாகிய தேவன் இருக்கிறார், அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. நாம் எதை செய்தாலும் தேவன் பார்க்கிறபடினாலும் தேவன் அங்கே இருக்கிறபடினாலும் நாம் அந்தரங்கத்தில் பேசவோ அந்தரங்கத்தில் துணிகரமான காரியங்களை செய்யவோ கூடாது என்று சொல்லி பார்த்தோம். இந்த நாளிலும் நாம் ஏன் அந்தகாரத்தில் பேசக்கூடாது என்று சொன்னால், ஏன் தேவன் நான் அந்தகாரத்தில் பேசினதில்லை என்று சொல்கிறார் என்று சொன்னால், அந்தகாரத்தில் சாத்தானுடைய தூதனை கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி யூதா புஸ்தகத்தில் 6ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். மகா நாளில் நியாயத்தீர்ப்புக்கு என்று நித்திய சங்கிலினாலே அந்தகாரத்திலே சத்துருவானவன் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிதாவாகிய தேவன் அந்தரங்கத்திலும் சாத்தான் அந்தகாரத்திலும் இருக்கிறான். அந்தகாரத்திலே சாத்தான் இருக்கிறபடினாலே நாம் பேசுகிற வார்த்தைகள், நாம் செய்கிற காரியங்கள் அவன் கவனித்து அதற்கேற்றபடியான ஒரு பலனை நமக்கு தந்து விடுவான். சங்கீதம் 82:5 சொல்கிறது, துன்மார்க்கர்கள் அந்தகாரத்தில் நடப்பார்கள் என்று சொல்லி. அப்போ துன்மார்க்கத்தனமாய் நடக்கிறவர்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறவர்கள், மந்திரவாதிகள், பில்லி சூன்யம் செய்கிறவர்கள், இரத்தப்பழி கொடுக்கிறவர்கள், தேசத்துக்கு விரோதமாய் மனுஷனுக்கு விரோதமாய் ரகசிய ஆலோசனை தீட்டுகிறவர்கள், கொலை செய்யும்படியாய் ஜனங்களை கடத்தி கொண்டு போகும்படியாய் கள்ளத்தனம் பண்ணும்படியாய் அநேக தேவனுக்கு பிரியமில்லாத அந்தகாரத்தின் கிரியைகளை செய்கிறவர்கள் துன்மார்க்கர்கள் அந்த அந்தகார நேரத்திலே அந்த அந்தகாரத்திலே நடப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அந்த அந்தகாரத்திலே துன்மார்க்கர் நடக்கிறபடியினாலே நீங்கள் அந்தகாரத்திலே பேசக்கூடாது. பிதா தேவன் சொல்கிறார், நான் அந்தகாரத்தில் பேசுவதில்லை என்று சொல்லி. அந்தகாரத்திலே பிசாசுடைய கிரியைகள் இந்த பூமியிலே அதிகமாய் நடக்குமா பாருங்க. அப்போ அந்தபடியான காரியங்களை நம்ம அறிந்திருக்கிறபடினாலே அந்தகாரமான நேரங்களிலே நம்முடைய வார்த்தைகளை நாம் சுருக்கி கொள்ள வேண்டும். அந்தகாரமான நேரத்திலே நாம் எந்த வார்த்தைகளை பேசக்கூடாது. அந்த நேரத்தில் பேசுகிற வார்த்தைகளை சத்துருவானவன் கேட்பான், துன்மார்க்கன் கேட்பான். நம்முடைய வார்த்தைக்கு தக்க பலனை அவன் கொண்டு வரும்படி நம்மை சுற்றி கொண்டிருப்பான். ஆதலால் தெய்வ பிள்ளைகள் தேவன் சொல்லுகிற அந்த வார்த்தையிலே மிகவும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அந்தரங்கத்தில் பிதாவாகிய தேவன் இருக்கிறார், அந்தகாரத்தில் சத்துருவானவன் இருக்கிறான். ஆதலால் நாம் நடக்கிற பேசுகிற சகல காரியங்களும் மிகவும் கவனமாய் நாம் செய்ய வேண்டும். தேவன் இருக்கிறபடினாலே துணிகரமாய் நாம் செய்யாதபடி, சத்துரு இருக்கிறபடினாலே அவனிடத்தில் மாட்டிக்கொள்கிற காரியங்களை நாம் செய்யாதபடிக்கு எப்பொழுதும் தெய்வ பிள்ளைகள் மிகவும் கவனத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அந்தரங்கத்தின் கிரியைகளை நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லியும் ரோமர் 13:13 நாம் வாசிக்கிறோம். பார்த்தீங்களா, அந்தரங்கத்தில் இருக்கிற சத்துருவானுடைய கிரியைகள் என்ன என்று நாம் எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட கிரியைகள் நம்மிடத்தில் இருக்குமானால் நாமும் அந்தரங்கத்தில் இருக்கிற சாத்தானோடு இணைந்திருக்கிறோம் என்று அர்த்தமாம். ஆதலால் அந்தரங்கத்தின் கிரியைகளை நாம் ஒழித்து விட வேண்டும். வேதம் நமக்கு அழகாக சொல்கிறது, நீங்கள் அந்தரங்கத்தின் காரியங்களை வெறுத்துவிட்டு ஒளியின் ஆயுதங்களை நீங்கள் தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஒரு மனுஷனிடத்திலே அந்தரங்கத்தின் கிரியைகள் என்று சொன்னால் சாத்தானுடைய கிரியைகள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஒரு மனுஷனிடத்தில் இருக்குமானால் அவன் சாத்தானோடு இணைந்திருக்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய கிரியைகளை வைத்தே அவன் சாத்தானோடு இணைந்திருக்கிறான் என்பதை அறிந்து அப்படிப்பட்ட அந்தகாரத்தின் கிரியைகளிலிருந்து நாம் விடுதலையாகி அப்படிப்பட்ட ஜனங்களோடு நம்முடைய வார்த்தைகளை சுருக்கி, அப்படிப்பட்ட ஜனங்களோடு நாம் நடக்கிறதை நிறுத்தி, அப்படிப்பட்ட ஜனங்களோடு உறவாடுவதை நாம் நிறுத்தி நாம் வாழ்வோமானால் நாம் ஒளியின் ஆயுதத்தை தரித்து கொள்ளலாம். தேவனுடைய வார்த்தை மிக அழகாக நமக்கு சொல்கிறது, நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிற காரியங்களை விட்டு விலக வேண்டும். அங்கு சத்துருவானவன் இருக்கிறான், துன்மார்க்கன் இருக்கிறான், பொல்லாத மனிதர்கள் இருக்கிறார்கள், மந்திரவாதி இருக்கிறான், பில்லிசூனியக்காரன் இருக்கிறான். அதனால் அந்தகாரத்தில் நடக்கிறவர்களோடு நீங்கள் நடக்காதீங்க, அந்தகாரத்தின் கிரியைகள் உள்ளவர்களோடு நீங்கள் நடக்காதீங்க, அந்தகாரத்தின் கிரியைகளை காண்பிக்கிறவர்களோடு நீங்கள் நடக்காதீங்க என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறது. பாருங்கள், அநேக மனுஷர்களை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். அந்தகாரத்தின் கிரியைகள் கொண்டு நடக்கிற பிறரை மதிக்கிறதில்லை, பிறரை நம்மளை நேசிக்கிறவர்களை நேசிக்க அவர்களால் முடியாது, பிறருக்கு அநியாயம் செய்கிறது, பில்லி சூனிய மந்திரவாதம், தவறான காரியங்கள், கொலை, கொள்ளை, விபச்சாரம், வேசித்தனம், இப்படிப்பட்டதான பலவிதமான அந்தகாரத்தின் கிரியைகளிலே சிக்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த உலகத்தில் உண்டு. அவர்கள் அந்தகாரத்தின் பிள்ளைகளோடு பிசாசோடு இணைந்திருக்கிறார்கள். தயவாய் தெய்வ பிள்ளைகள் அப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும். அப்படிப்பட்ட மனிதரிடத்தில் நாம் பேசவும் கூடாது. அவர்களை விட்டு நாம் மாறிவிட வேண்டும். ஆனால் அவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே நமக்கு கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த இரண்டு காரியம், அந்தகாரத்தை அந்தரங்கத்தை நான் சரியாய் புரிந்து கொண்டு அப்படிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து வருகிறார். அவருடைய வருகைக்கு எதிர்கொண்டு போகும்படியாய் ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.